அனைவருக்கும் வணக்கம். நாம் உலக ஜெகஜோதி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அறிவித்தருளிய சித்தவேதம் என்கிற நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். சகோதர சகோதரிகள் பலருடைய வேண்டுகோளுக்கு இணங்க சித்தவேதத்தை முழுமையாக வாசித்து அதை தமிழிலே புரியும்படியாக விளக்கம் சொல்லும்படியாக விடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க இரண்டாவது பதிப்பாக இங்கே சித்தவேதம் வாசித்து வழங்கப்படுகிறது. ஞானபிதா சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒரு முறை படித்து அதன் பிறகு அப்படியே பயணித்து விடக்கூடியவை அல்ல. ஒவ்வொரு நாளும் வாசித்து அறிய வேண்டிய அரிய பொக்கிஷம். ஒரு முறை வாசித்த போது விளங்காத ஒரு தகவல் பலமுறை வாசிக்கும் போது மெல்ல மெல்ல விளங்குவதை பார்க்க முடிகிறது. சித்தவேதம் ஞானபிதா மலையாளத்திலே அருளி செய்தது என்கிற காரணத்தால் தமிழிலே பதிப்பிக்கப்பட்ட நூலிலும் கூட எண்ணற்ற மலையாளம் மற்றும் சமஸ்கிருத சொற்கள் கலந்து கிடக்கின்றன. இது காரணமாக புரிந்து கொள்வதற்கு சற்று சிரமமாக இருக்கிறது என்று சகோதர சகோதரிகள் விடுத்த வேண்டுகோளுக்கு இணங்க இந்த நூல் உங்களுக்கு வாசித்து வழங்கப்படுகிறது. நூலை நீங்களும் கேட்டு மற்றவர்களுக்கும் பகிர்ந்து நம்முடைய இந்த பதிவுகளை அர்த்தமுள்ளதாக செய்யும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். மனிதனுக்கு பிரகாசம் என்பது இருக்கிறது. கண்களால் பார்க்கிறோம், உலக காட்சிகள் தென்படுகின்றன. காதுகளால் கேட்கிறோம், உலக ஓசைகள் தென்படுகின்றன. நாசியால் நுகர்கிறோம், உலக மணங்கள் நுகரப்படுகின்றன. வாயால் சுவைக்கிறோம், உணவின் சுவை தென்படுகிறது. இப்படி புலன்கள் வழியாக நாம் இந்த உலகத்தை பார்த்திருக்கிறோம். இவை எல்லாவற்றுக்கும் ஒன்று அவசியமானதாக இருக்கிறது. அந்த ஒன்று எது என்று கேட்டால் பிரகாசம். இந்த பிரகாசம் என்பது அவரவர் உள்ளிலேதான் இருக்கிறது என்று ஞானபிதா குறிப்பிடுகிறார்.
பகல் பொழுது சூரியன் உதித்திருக்கிறது, காட்சிகள் தெரிகின்றன என்று நாம் கருதுகிறோம். உண்மையிலேயே காட்சிகள் இருந்தாலும் கூட நாம் கண்களை இறுக மூடிக்கொண்டு விட்டால் இந்த காட்சிகள் தெரிவதில்லை. அப்படி என்றால் உண்மையான பிரகாசம் நமது கண்களிலே இருந்து வெளிப்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நமது கண்களிலிருந்து வெளிப்படக்கூடிய பிரகாசம் புறத்திலே சென்று பொருட்கள் மீது பட்டு பிரதிபலித்து நமது கண்களுக்கு திரும்பி வருகிறது. எப்படி விஞ்ஞானிகள் உருவாக்கிய ராடார் என்கிற கருவி கதிர்வீச்சுக்களை தன்னகத்தே இருந்து செலுத்தி அந்த கதிர்வீச்சிலே பிரதிபலிக்கக்கூடிய பொருட்களை பிரதிபிம்பமாக படமாக தனக்குள்ளே உள்வாங்குகிறதோ, அதுபோல நம்முடைய கண்கள் ராடார் கருவியைப் போல செயல்பட்டு நம்மிலிருந்து பிரகாசத்தை செலுத்தி பிரதிபலிப்புகளை உள்வாங்கிக் கொள்ளுகிறது. இந்த பிரகாசம் எங்கிருந்து வருகிறது என்றால் ஹிருதயத்திலிருந்து வருகிறது என்று சொல்லப்படுகிறது. இருதயம் என்றால் என்ன, அது பற்றியதான நாம் அறிந்திராத பொது வகையான விளக்கத்தை ஞானபிதா சொல்ல இன்றைய பதிவிலே பார்க்க இருக்கிறோம். குரு கேட்கிறார், உமக்கு பிரகாசிக்கின்றது எவ்விடமிருந்து? சிஷ்யன் சொல்லுகிறார், இருதயத்திலிருந்து. இருதயம் இல்லையானால் பிரகாசம் உண்டோ? இல்லை. அந்த இருதயம் இரண்டு மார்பின் மத்தியமாகி நெஞ்சின் குழியில் என்று நீர் சொன்னீர் அல்லவா? அவ்விடம் திறப்பதற்கோ மூடுவதற்கோ யாதொன்றும் இருப்பதாக காணப்படுகிறதா? இல்லை. குருடனுக்கு பார்வையோ அல்லது பிரகாசமோ உண்டா? இல்லை. இருதயம் நீர் சொல்லிய ஸ்தலத்தில் என்றால் குருடனும் காண வேண்டும் அல்லவா? அவனுடைய கண்கள் தானே குருடு, இதயம் குருடுபடவில்லையே, பின் ஏன் காண்பதில்லை? இருதயம் என்பது நான் சொன்ன ஸ்தலம் அல்லாததால். ஆனால் நமது கண்கள் இப்போது குருடாகவில்லை. நாம் இவைகள் யாவற்றையும் பார்க்கிறோம். அப்பொழுது நமக்கு காணப்படுகிறது. கண்களை மூடிக்கொண்டால் யாதேனும் காணுமோ? காணப்படாது. நீர் சொன்ன ஸ்தலத்திலே இருதயம் என்றால் அது மூடப்பட்டிருக்கவில்லை அல்லவா? கண்கள் அல்லவா மூடப்பட்டிருக்கின்றன, காண வேண்டியதல்லவா? ஏன் காண்கிறதில்லை? கண்ணிலிருந்து தான் பிரகாசிக்கின்றது. அப்படி பிரகாசிக்கின்ற கண்களை மூடிய போது இருட்டாகிறது, அதனால் காண்கிறதில்லை. அப்பொழுது நமக்கு மேற்பாகத்திலிருந்தா கீழ்ப்பாகத்திலிருந்தா பிரகாசம் உண்டாகிறது? மேற்பாகத்திலிருந்துதான். அந்த தலத்திற்குத்தான் இருதயம் என்று பெயர். அன்றியும் இருதயம் ஆகாசத்தில் சித்தி செய்கின்றது. ஆகாசம் ஏதென்று நீர் கருதி இருக்கின்றீர்? இதோ நமது தலைக்கு மேலே உயரமாய் காணப்படுவதுதான்.
அது ஒரு காலும் ஆகாசம் அல்ல. ஆகாசம் அதுவானால் இருதயம் ஸ்திதி செய்வதும் அவ்விடம்தான். அங்கே இருதயம் ஸ்திதி செய்கிறது என்றால் நமக்கு பிரகாசிக்கிறதற்கு இடம் உண்டோ? இல்லை. ஆனால் இருதயம் அங்கே இருந்தால் ஒரு பிணத்திற்கும் பிரகாசிக்க வேண்டும் அல்லவா? நீர் சொன்ன ஆகாசமும் இருதயமும் போகவில்லையே, பிணத்திற்கு பிரகாசிக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன? அது இறந்ததனால். இறந்த போது என்ன உண்டாகி இருக்கவில்லை? ஜீவன் உண்டாகி இருக்கவில்லை. ஜீவன் இல்லையானால் பிரகாசம் உண்டோ? இல்லை. பிரகாசமாயிருக்கின்ற வஸ்து எது? ஜீவன். ஜீவனாயும் பிரகாசமாயும் இருக்கின்ற தன்னில் உள்ள வஸ்து தன்னிலிருந்து நசித்த போது பிரகாசம் இல்லாமல் ஆயிற்று. அப்போது எவ்விடமிருந்து பிரகாசிக்கிறது என்று வெளிப்படுகிறது? அது தன்னிலிருந்து. தன்னில் எவ்விடமிருந்து பிரகாசம் இருக்கின்றது? மேற்பாகத்திலிருந்து. இப்படி உரையாடல் செல்லுகிறது. நம்முடைய உடலுக்குள்ளே நம்மை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவன் என்பது ஒரு நெருப்பு சுடராக இருக்கிறது என்றே உலகிலே உள்ள அனைத்து மகான்களும் சித்தர்களும் சொல்லி வருகிறார்கள். காரணம், உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனின் உடலை தொட்டு பார்த்தால் உடல் முழுவதும் சூடு காணப்படுகிறது. இறந்துவிட்ட பிணத்திற்கு இந்த சூடு என்பது இல்லை. எனவே ஒரு மனிதனுடைய உடலிலே வெப்ப சக்தியாக இருப்பது ஜீவன் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. வெப்பம் இருக்கிறது என்றால் அங்கே பிரகாசம் இருக்க வேண்டும் அல்லவா? அக்னி இருக்கிறது என்றால் அங்கே வெப்பம் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி என்றால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய வெப்பம் உடல் முழுவதிலும் எங்கு தொட்டாலும் சூடு என்பது தென்படுகிறது. அப்படி என்றால் உடல் முழுவதும் நெருப்பு இருக்கிறது என்று பொருளா என்றால் இல்லை. நெருப்பு இருப்பது நம்முடைய தலைக்குள்ளே. தலைக்குள்ளே ஒரு சின்னஞ்சிறிய அணுவிலும் அணுவான புள்ளியாக ஜீவன் என்பது இருக்கிறது. அந்த ஜீவன் என்கிற புள்ளியிலிருந்துதான் மனித உடலுக்கு தேவையான அத்துணை வெப்பமும் இருக்கிறது. இந்த வெப்பம் என்பது பிரகாசமாக மாறி கண்கள் வழியாக வெளியே வரும்போதுதான் இந்த உலகத்தை காண முடிகிறதே அல்லாது வெறும் கண்களால் மாத்திரம் இந்த உலகத்தை அறிந்துவிட முடியாது. கண்கள் இருந்தும் பிரகாசம் இல்லாது போய்விட்டால் பார்வை என்பது இல்லாது ஆகிவிடுகிறது. அப்படி என்றால் கண்கள் பிரகாசிப்பதற்கும் காதுகள் கேட்பதற்கும் வாய் சுவைப்பதற்கும் நாசி நுகர்வதற்கும் சர்வம் தொட்டறிவதற்கும் பிரகாசம் என்பது தேவையாக இருக்கிறது. அந்த பிரகாசம் என்பது ஜீவனில் இருந்து வருகிறது. அந்த ஜீவனின் இருப்பிடம் என்பது தலையாகிய ஆகாயம் என்று ஞானவிதா குறிப்பிடுகிறார். தன்னில் எவ்விடமிருந்து பிரகாசிக்கின்றது? மேற்பாகத்தில் இருந்து. அப்போது தன்னில் தானே மேலே இருக்கிற பாகத்திற்குத்தான் ஆகாசம் என்று சொல்லுகிறது. ஆனால் ஆகாசம் என்பது அதிகம் பிரகாசிக்கின்றதும் மேலே இருக்கின்றதும் காணக்கூடாததும் ஆகும். ஆனால் நமக்கு பிரகாசிப்பது எவ்விடமிருந்து? ஆகாசத்தின் கண் சூரியனில் இருந்து.
அதற்கு ஒரு காலும் இடமில்லை. ஏனென்றால் இறந்த போது ஆகாசமும் சூரியனும் இருந்தன அல்லவா? அப்போது பிரக பிணத்திற்கு பிரகாசித்திருக்கவில்லை என்று நீர்தானே சொன்னீர். தவிர இப்போது சூரியன் உதித்து மத்தியானம் என்று சொல்லுகின்றீர் அல்லவா? இதோ இந்த சமயத்தில் ஒருவன் படுத்து தூங்குகிறான். ஆனால் அவனுக்கு ஏதேனும் பிரகாசம் உண்டோ? இல்லை. என்ன காரணம்? நீர் சொன்ன ஆகாசமும் சூரியனும் இல்லையா? ஏன் பிரகாசிக்கவில்லை? தூங்குவதனால். ஆனால் தூங்குபவனுக்கு எப்போது பிரகாசிக்கிறது? தூக்கம் விழித்த போது. அப்போது பிரகாசம் எவ்விடம் இருந்து உண்டாயிற்று? ஆகாசத்திலிருந்தா, சூரியனிலிருந்தா, அல்லது அவனிடத்திலிருந்தா? அவனில் இருந்தேதான். அவனில் எவ்விடத்திலிருந்து பிரகாசிக்கின்றது? அவனில் உள்ள ஆகாசத்திலிருந்தே. அந்த ஆகாசம் எவ்விடம் இருக்கிறது? அவனிடத்தில் மேலே இருக்கின்றது. அது எது? அது சிரசு. நமக்கு அதிகம் பிரகாசிப்பது எவ்விடமிருந்து? சிரசிலிருந்து. ஆனால் நமக்கு மேற்பாகம் எது? சிரம். தவிர ஆகாசம் காணக்கூடாத பொருள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நீர் சொன்ன ஆகாசம் எதுவானால் இதோ பார் காணப்படுகிறது இல்லையா? காணப்படுகிறது உண்டு. அப்போது இதை காண்பதற்கு ஆகாது என்று சொல்லுவதற்கு இடம் உண்டோ? இடமில்லை. ஆனால் நமக்கு காண்பதற்கு சாத்தியப்படாத வஸ்து அவனவன் சிரமே. ஒரு கண்ணாடி எடுத்து பார்க்கும் போது முகத்தை காணலாம். ஒன்றுக்கு அதிகம் கண்ணாடிகள் எடுத்து எல்லா பாகங்களையும் வைத்து பார்த்தாலும், நிலத்தில் வைத்து தலைகீழாக பார்த்தாலும் சிரசு முழுதும் ஒரே சமயத்தில் காண்பதில்லை. இதனாலேதான் ஆகாசம் காணக்கூடாதது என்று சொல்ல காரணம். அது அவனவனுடைய சிரசுதான் தவிர ஆகாசத்திலிருந்துதான் சப்தம் உற்பவிக்கின்றது. அந்த ஆகாசத்திலேதான் சப்தம் கேட்கப்படுகிறது. அந்த சப்தம் உண்டாவது நீ சொல்லி ஆகாசத்திலிருந்து தான் என்றால், நான் என் வாயை மூடி பேசாமல் இருந்தால் என்னுடைய சப்தம் நீ சொன்ன ஆகாசத்திலிருந்து உண்டாகுமோ? உண்டாகாது. அப்பொழுது எங்கே இருந்து சப்தம் உத்பவிக்கின்றது? அவனவன் சிரசிலிருந்து. சிரமில்லை என்றால் சப்தம் உண்டாகுமோ? உண்டாகாது. இதனால் தான் ஆகாசத்திலிருந்து சப்தம் உற்பவிப்பதென்று சொல்ல காரணம். அந்த ஆகாசம்தான் சிரசு. சிரசிலிருந்து சப்தம் உற்பவிக்கின்றது தவிர சப்தத்தை கேட்பதற்கு என்ன வேண்டும்? சிரசு வேண்டும். இப்படி இந்த உரையாடல் செல்கிறது. நம்முடைய தலை என்பதே சகலத்திற்கும் காரணமாகிறது. தமிழிலே கூட ஒரு சொல்லாடல் இருக்கிறது, என்சான் உடலுக்கு சிரசே பிரதானம் என்று. எறும்பும் தன் கரங்களால் எட்டுச்சான் என்று சொல்லுவார்கள். நம்முடைய கையிலே எட்டு சான் அளந்து பார்த்தால் நம்முடைய முழு உடல் இருக்கும். நம்முடைய சிரசு என்பது ஒரு சான் அளவிலே இருக்கிறது. எட்டு சான்களை கொண்ட மனித உடலிலே ஒட்டுமொத்த இயக்கத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி ஒரு சான் கொண்ட தலைக்குள்ளே இருக்கிறது.
தலைக்குள்ளே இருக்கிற ஜீவன் என்பது பிரகாசித்தால் மாத்திரம்தான் பார்ப்பது, கேட்பது, சுவைப்பது இப்படி சகலமும் நமக்கு சாத்தியப்படுகின்றது. அப்படி என்றால் நம்முடைய ஒட்டுமொத்த இயக்கத்திற்கும் காரணமாக இருப்பது நம்முடைய சிரசுதான். அந்த சிரசு என்பது ஆகாயம். ஆகாயத்தை முழுவதும் அறிந்து கொண்டு விட முடியாது. ஒரு பகுதியை காண முடியும், மற்றொரு பகுதியை காண முடியாது என்பதுதான் இங்கே ஞானபிதா சொல்லக்கூடிய கருத்துரையாக இருக்கிறது. இன்றைய பதிவிலே நாம் தெரிந்து கொண்டு விட்டது என்னவென்றால், சிரத்திற்குள்ளே இருக்கின்ற ஜீவனின் பிரகாசம் என்பது இருக்கும் வரையில்தான் கண்களால் பார்க்க முடியும், காதுகளால் கேட்க முடியும், வாயால் சுவைக்க முடியும், பேச முடியும், நாசியால் நுகர முடியும், சருமத்தால் தொட்டறிய முடியும். அந்த பிரகாசம் என்பது சிரசை விட்டு நீங்கிவிட்டால், உயிர் என்பது போய்விட்டால் பிணத்திலே இதை எதையுமே பார்க்க முடியாது. சூரியன் பிரகாசத்தை கொண்டுதான் இந்த உலகம் காண்கிறது என்றால் இறந்துவிட்ட பிணத்திற்கும் சூரியன் இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் அந்த பிணம் பார்ப்பதில்லை. காரணம், உண்மையான சூரியன் என்பது அவரவர் சிரசிற்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன் தான். அங்கிருந்துதான் பிரகாசம் வருகிறது என்று ஞானபிதா இங்கே சொல்லுகிறார்கள். எத்தனை அதி உன்னதமான நற்கருத்துக்கள் பாருங்கள். இந்த பதிவுகளை திரும்ப திரும்ப கேட்டு பாருங்கள். சித்த வேதத்தை திரும்ப திரும்ப வாசித்து பாருங்கள். உண்மை ஞானம் நம் உள்ளே இருந்து கிளர்ந்து வெளியே வருவதை காண முடியும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே சித்த வேதத்தின் அடுத்த பகுதியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.